கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் நெகேமியா தீர் நெகேமியாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். என் தேவனுடைய கரம் என் மேல் நன்மையாக இருக்கிறதையும் ராஜா என்னோடே சொன்ன வார்த்தைகளையும் அவர்களுக்கு அறிவித்தேன். அப்பொழுது அவர்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை கட்டுகிற தேவனாக காணப்படுகிறார். நாம் கட்டப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய விருப்பமாயிருக்கிறது. நாம் வாசித்த இந்த வசனத்திலே எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். முந்தின வசனம் சொல்லுகிறது, பின்பு நான் அவர்களை நோக்கி எருசலேம் பாழாயிருக்கிறதையும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டு கிடக்கிறதையும் நாம் இருக்கிற சிறுமையும் பார்க்கிறீர்களே, நாம் இனி நிந்தைக்குள்ளாயிராதபடிக்கு எருசலேமின் அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி. இங்கே எருசலேமின் அலங்கம் இடிந்து கிடக்கிறது, பாழாய் கிடக்கிறது. அதை கட்டுகிறதற்கு நெகேமியா ராஜாவின் அனுமதியோடு வந்திருக்கிறார். அப்பொழுதுதான் ஜனங்களை நோக்கி, என் தேவனுடைய கரம் என்மேல் நன்மையாக இருக்கிறது, நாம் பாழாயிருக்கிற எருசலேமின் அலங்கத்தை கட்டுவோம் என்று சொன்ன பொழுது ஜனங்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்களை தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். இங்கே எருசலேம் தேவனுடைய நகரம், தேவனுடைய நகரம் அங்கே பாழாக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். புதிய ஏற்பாட்டின் காலத்திலே ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறீர் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய சரீரம், நம்மில் பரிசுத்த ஆவியானவர், தேவனுடைய ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். அப்படிப்பட்ட இந்த ஆலயத்திலே நாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும் பொழுது அது பாழாக்கப்படுகிறது. தேவனை விட்டு தூரம் போகும்போது, தேவனுடைய சித்தத்தை விட்டு நாம் வழி விலகி செல்லும் பொழுது அந்த நம்முடைய சரீரத்திலே தேவ ஆவியானவர் வாசம் பண்ணக்கூடாதபடிக்கு அது பாழாக்கப்பட்டு போகிறது. ஆகவே இன்றைக்கு இந்த நெகேமியாவும் ஜனங்களும் எப்படி அந்த எருசலேமின் அலங்கத்தை கற்று கட்டினார்களோ அப்படியே அவர்களுக்கு தேவனுடைய கரம் நன்மையாக இருந்தது போல இன்றைக்கு நம்முடைய வாழ்விலே நம் பாழாக்கப்பட்ட இடங்களிலே, எந்தெந்த இடங்களிலே நம்முடைய வாழ்க்கை பாழாக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இடங்களிலே நாம் செப்பனிட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நாம் எழுந்து கட்ட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. தேவனை விட்டு எந்தெந்த இடங்களில் தூரம் போயிருக்கிறோமோ, நம்முடைய பரிசுத்தத்தில், நம்முடைய விசுவாசத்தில், நாம் ஏழைகளுக்கு கொடுக்கறதுல, அதே நாம் காணிக்கை கொடுக்கறதுல, நாம் தேவனை ஆராதிக்கிறதுல, எந்த விஷயத்திலே நாம் தேவனுக்கு பிரியமில்லாதவைகளை செய்கிறோமோ அவைகளை நாம் எழுந்து கட்டுவோம். இந்த நல்ல வேலையாயிருக்கிறது. இதற்கு தேவன் நம்மை திடப்படுத்தி இருக்கிறார். இதற்கு தேவனுடைய கரம் நமக்கு நன்மையாகவே இருக்கிறது. இந்த தருணத்தை நாம் விட்டு விடாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையை எழுந்து கட்டுவோம். தேவ ஆவியானவர் நம்மில் வாசம் பண்ணட்டும். தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் கிருபைகளையும் அளவில்லாமல் சுதந்திரிப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நெகேமியாவும் ஜனங்களும் எருசலேமின் அலங்கத்தை எடுத்து கட்டினது போல நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் தேவனுக்கு பிரியமில்லாத இடங்களில் இருக்கிற எல்லா பாழாய் போன இடங்களையும் எடுத்து கட்டும்படியாக தேவனுக்கு பிரியமான உள்ளவர்களாக இருந்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கிருபை செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, தேவன் தாமே எங்களோடு வாசம் பண்ணுகிறபடியால் நன்றி. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.